போச்சம்பள்ளி சிப்காட் பகுதியில் இயங்கி வரும் ஷூ கம்பெனியில் ஆள் சேர்ப்பு முகாம் நடைபெற்று வரும் நிலையில் பெண்கள் மற்றும் ஆண்கள் என ஏராளமானோர் குவிந்துள்ளனர். இதுகுறித்து விரிவான தகவலை எமது செய்தியாளர் நாகராஜ் வழங்க கேட்கலாம். நாகராஜ், வணக்கம். தற்பொழுது ஷூ தயாரிக்கும் கம்பெனியில் பணியில் சேர்வதற்காக பெண்கள் மற்றும் ஆண்கள் ஏராளமானோர் குவிந்திருக்கின்றனர். அங்குள்ள கள நிலவரம் என்ன?
மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே உள்ள பகுதியில் இயங்கி வரும் பேர்வை என்டர்பிரைசஸ் என்ற காலணி தயாரிக்கும் நிறுவனத்தில் தற்பொழுது 52 பேர் ஆண்கள் மற்றும் பெண்கள் என ஆள் சேர்ப்பு பணிகள் நடைபெறும் நிலையில் இது குறித்து தகவல் அறிந்த ஏராளமான ஆண்கள் மற்றும் பெண்கள் பயோடேட்டாவுடன் உடன் கம்பெனியில் முன்பு உள்ள பகுதிக்கு குவிந்தனர். இதில் கம்பெனியிலிருந்து 8 கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள நபர்களுக்கு மட்டும் தற்பொழுது வேலை வாய்ப்பு வழங்க முன்னுரிமை அளிக்கப்பட்டு வரும் நிலையில் வெளியூர் மற்றும் வெளி மாவட்டங்களிலிருந்து ஏராளமான ஆண்கள் மற்றும் பெண்கள் வர துவங்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. 2 ஆண்டுகளுக்கு பிறகு ஆள் சேர்ப்பு பணிகள் நடைபெறும் நிலையில் ஷூ கம்பெனியில் வேலை பெறுவதற்காக படித்த இளைஞர்கள் தற்பொழுது வர துவங்கியுள்ளதால் உள்ளனர். இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக போச்சம்பள்ளி போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி நாகராஜ்.
ஆள் எடுக்கிறேன்னு சொல்றாங்களே தவிர ஆள் எடுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்களும் வந்து வந்து போயிட்டே இருக்கிறோங்க. எவ்வளோ ஜனம் இருக்கிறாங்க. எடுக்கிறேன்னா ஒன்று எடுக்கிறேன்னு சொல்லணும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லணும். எவ்வளோ ஜனம் இருக்கிறாங்க. வந்தவங்க ஒன்று ரிசிம் வாங்கிட்டு சட்டுன்னு தான் அனுப்பிச்சு விட்ருக்கணும். எவ்வளோ பேர் வெயிட் பண்ண வைக்கிறாங்க. எப்படி சொல்லுங்க? 6 மாசம் வருஷ கணக்கு இருந்தா கூட இப்படியே இருக்கிறாங்க.